ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊருக்கு வந்தாச்சு வடுகப்பாளையம். காலையில் எங்கள் பாட்டி வீட்டில் கோயம்புத்தூரில் வந்து ஊத்தாப்பம் தேங்காய் சட்னி சாப்பிட்டேன். இங்கே வந்து மதியம் எங்கள் அம்மா வீட்டில் பச்சை பயிர் பாவக்காய் பொரியல் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டாச்சு. அப்படியே வெளியே வந்து ரெஸ்ட் எடுத்துருக்க நண்பர்களே. நண்பர்களே, அப்புறம் என்ன, நாளையிலேருந்து வேலைக்கு போகணும் நண்பர்களே. அப்புறம் என்ன, நைட்டுக்கு ஏதாவது செஞ்சு சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். வேலைக்கு போனால் தான் சந்தோஷமாக இருக்கும், மோசமாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். சும்மா இருந்தாலே நல்லா இருக்காது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வேலைக்கு போகணும் நாளைக்கு. அதான் குட்டி வீடியோ தான், லாங் வீடியோ போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அவ்வளோதான். யாரும் பார்க்கறதில்லை, அவ்வளோதான். அதனால தான் வீடியோவே போடுறதில்லை. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வரீங்க, நம்ம சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ முடிச்சுக்கலாம். லாங் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும், அவ்வளோக்கா எடிட்டும் பண்ண தெரியாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லோரும் இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க, வேலைக்கு போனீங்களா, கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே பை பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.